வாங்க, ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயில்வழி பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு ஐநூறு மீ ஐநூறு அறநூறு மீட்டரில் பாதகர் பிராங்களுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குங்க. இப்போ நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது வண்டிக்கு மேலே இருக்குது. அதில் ஒரு பதினஞ்சு வண்டி பார்ப்போங்க. ஒரு தொண்ணூறுரூவாயிலிருந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் ஒரு பதினஞ்சு வண்டி இப்போ நம்ம பார்க்கலாங்க.
வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்டீமு விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, இருபத்தி அஞ்சு வரைக்கும் அடுத்த அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் வச்சுருக்காங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, எல்பிஜி வண்டி என்டாஸ் பண்ணாமல் இருக்குது. ஆனால் அடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப எஃப்சி பண்ணுறப்பையும் நேம் என்டாஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் நல்லா இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங்கு, ஏசி, நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. இது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலு மாருதி சுசுகி எஸ்டிஎம்ங்க விஎக்ஸ்ஐ பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோவாக தான் கேட்டிருக்காங்க. வெறும் எண்பத்தி ஒன்பதாயிரம் தான் கேட்டிருக்காங்க. ஒரு செடான் டைப்பில் வண்டியில் நல்லா லைக் பண்ணுறவங்க வந்தீங்கன்னா இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். வந்து பாருங்கள், நேரில் நம்ம வந்து நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துக்கலாம் ப்ரைஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, சிங்கிள் ஓனருங்க. வெறும் எழுபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோலு. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, நாற்பத்தொன்று முப்பத்தொன்று. இது லேடிஸ் யூஸ் வண்டிங்க. வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பாடி லைனில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு, ஸ்க்ராச்சஸ், டென்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டு நல்லா வச்சுருக்காங்க. ரெண்டு power window, central lock, remote key, power steering, A C எல்லாமே வந்துடும். வண்டி நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் தான் இருக்குது. இதுக்கு எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு ஃபோர்டு ஃபிகோ பியூர் பெட்ரோலுங்க. எழுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பத்து கேட்குறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பதுக்கு மேலே மார்க்கெட் பிளேஸில் போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு போடல, ரெண்டு பத்து போட்டிருக்காங்க, கேட்டிருக்காங்க கஸ்டமர். அதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம நெகோசியேஷன் பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம வண்டி பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ. நிறைய பேர் கேட்ட வண்டிங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு, எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பியூர் பெட்ரோலு. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டு நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. Power steering, A C, music system, Bluetooth system போட்டிருக்காங்க. நல்லா வண்டியிலலாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஏசி எல்லாமே நல்லா பக்கா கூலிங்கில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாருதி சுசுகி ஆல்டோங்க, சிங்கிள் ஓனரு, எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குங்க. இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா கேட்டிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி பார்த்துட்டு நம்ம நெகோசியேஷன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க, எரா, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனருங்க, முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாலுமே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டு நல்லா பக்காவாக வச்சிருக்காங்க. ரெண்டு power window, power steering, touch screen, reverse camera, A C எல்லாமே வந்துருங்க. சென்ட்ரல் லாக் ரிமோட் கீயோட இருக்குது. இது வண்டி கண்டிஷன்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க. எடுத்தோடனே நம்ம ஒரு ஜென்ரலாக ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். ஹுண்டாய் இயானு எரா எரா ரெண்டு பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வர்றது. இது ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனருங்க, முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. இதுக்கு பேங்க் லோனும் போய்க்கலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும் பேங்க் லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். லோக்கல் ஃபினான்ஸும் பண்ணிக்கலாங்க. நேரில் வாங்க, இந்த வண்டி நெகோசியேஷன் பண்ணி நம்ம பேசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு, வெறும் ஒரு அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பியூர் பெட்ரோலு. வண்டி நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. பாடி லைனில் எந்த ஸ்க்ராச்சஸ், டென்ட் எதுவுமே கிடையாது. வண்டி எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. லெதர் சீட் கவரு, இன்டீரியர் எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. ரெண்டு power window, central lock, power steering, touch screen set எல்லாமே வந்துருங்க. எல்லாம் ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வேறு எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. நீங்கள் எடுத்து ஒரு ஜென்ரலாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரெனால்டு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனருங்க, அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. இதுக்கு பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. பேங்க் லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். ரெண்டு டு ரெண்டரை வரைக்குமே இதுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல் ஃபுல் லோனுமே இதுக்கு ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. நேரில் வாங்க, நம்ம நெகோசியேஷன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபி நியூ ஃபிகோங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனரு, வெறும் எழுபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு, டைட்டானியம், ரெண்டு air bag, automatic A C, alloy wheel, company set எல்லாமே வந்துடும். இதில் பார்த்து பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. சீட் கவர் எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. எடுத்து நீங்கள் எதுவும் மேஜராலாம் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. ஏதோ ஒரு ஜென்ரல் செலவு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு டயர் பாயிண்ட்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் தான் இருக்குங்க. பாடி லைனில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. எல்லாமே தெளிவாக தான் வச்சுருக்காங்க. ஃபிகோ நியூ ஃபிகோங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு எண்பது கேட்குறாங்க. இதுவுமே ப்ரை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, நம்ம பார்த்து பேசி டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம வண்டி எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம். லோக்கல் ஃபினான்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் அவேன்ட்ராங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனருங்க, ஒன்று பத்து ஓடி இருக்குது. ரெண்டாவது ஆர்டிஓ பார்த்தீங்கன்னா மதுரை ஆர்டிஓவில் தான் இருக்குது. இது இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. எமோஷன் பேக்கு, ரெண்டு ஏர் பேக்கு, ஆட்டோமேட்டிக் ஏசி, நாலு power window, power steering, steering mount audio control எல்லாமே வந்துடும். டீசல் வண்டிங்க, இருபது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். அலாய் வீலு எல்லாமே வந்துருங்க. லெதர் சீட் கவரு, இன்டீரியர் எல்லாமே பக்காவாக தான் வச்சுருக்காங்க. வண்டி எடுத்து இப்போ நீங்கள் எதுவும் மே மேஜராக செலவு பண்ணுற மாதிரிலாம் இருக்காதுங்க. நீங்கள் எடுத்து ஒரு ஜென்ரலாக செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆயில் சர்வீஸு, கூலண்ட் இந்த மாதிரி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி நீங்கள் மேஜரெல்லாம் எதுவுமே பண்ணுற மாதிரி இருக்காதுங்க. ஃபியட் அவேன்ட்ராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனரு, ஒன்று பத்து ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நம்ம நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த பக்கம்லாம் நம்ம லோக்கல் ஃபினான்ஸ் இந்த வண்டிக்கு பண்ணிக்கலாங்க. பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சேம் அதே தான், நியூ ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனரு. இது வந்து சிங்கிள் ஓனருங்க. டீசல் வேரியண்ட்டு, டைட்டானியம் ப்ளஸ், ஆறு ஏர் பேக் வர்ற வண்டிங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்குதுங்க. டைட்டானியம் ப்ளஸ் நான் ஆறு ஏர் பேக் வர்றது. அலாய் வீலு, ஆட்டோமேட்டிக் ஏசி எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க. ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இதில் வர்றது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, ஆறு ஏர் பேக் வர்ற ஆப்ஷனுங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி தான். எல்லாமே பக்கா குவாலிட்டியில் இருக்குது. வண்டி எடுத்து நீங்கள் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு எதுவும் மேஜராக செலவு பண்ணுற மாதிரியே இருக்காது. இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. நியூ ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனருங்க. ஒன்னே கால் லட்சம் ஓடி இருக்குது. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இதோட வண்டி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் தாராளமாக எத்தனை மெக்கானிக் வேணாலும் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகாங்க. விடிஐ டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஒன்று முப்பது ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பாடியில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. Power steering, power window, company set, A C, roof A C எல்லாமே வந்துருங்க. எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. எடுத்தோடனே நீங்கள் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா வேலைகள்லாம் பார்க்குற மாதிரி இருக்காது. பன்னெண்டு மாடலுங்க, சிங்கிள் ஓனரு, ஒன்று முப்பது ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஆறரைக்கு மேலே தான் நம்மளுக்கு ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இதோட கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆறே கால் தான் கேட்டிருக்காங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு பேங்க் லோனும் பண்ணிக்கலாம், லோக்கல் ஃபினான்ஸும் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனருங்க. வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியில் டென்ட் ஸ்கிராட்ச் ரீப்ளேஸ்மெண்ட்னு எதுவுமே கிடையாதுங்க. வண்டி லெதர் சீட் கவரு, நாலு பவர் விண்டோ, ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்க, ஏசி நல்ல ஃப்ரீசிங் ஏசியில் இருக்குது. வண்டியிலனா இன்னும் எடுத்து அவங்க செட்டு கூட மாட்டாமல் தான் வச்சுருக்காங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் ஒரு டீசல் வண்டினா இது தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் எடுத்து மேஜராக எந்த செலவும் பண்ணுற மாதிரி இருக்காது. ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ஸ்விஃப்ட் விடிஐங்க, சிங்கிள் ஓனர் தான், முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா நாலு அறுபதுக்கு மேலே தான் போயிட்டு இருக்கு. நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். லோன் வேணாலும் இதுக்கு பண்ணிக்கலாங்க. மூன்றரை வரைக்கும், மூணு மூணே முக்கால் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. நேரில் வாங்க, நம்ம இதை நெகோசியேஷன் பண்ணி இப்போ எடுத்து வண்டி எடுத்துக்கலாம்.